ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு தியானமும் சமாதியும். சைவ சித்தாந்தத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என நான்கு நிலைகள் கூறப்படுகிறது. சரியை புறவழிபாடு, கிரியை அகவழிபாடு, யோகம் என்றால் இணைதல், ஒன்றுதல், ஞானம் என்பது தன்னை அறிதல். யோகம் தியான நிலை, தியானிப்பவனும் தியானிக்கப்படும் பொருளும் ஒன்றுதல், இணைதல். அட்டாங்க யோகத்தில் பதஞ்சலி முனிவரின் கூற்றுப்படி தாரணை, தியானம், சமாதி இம்மூன்றின் கூட்டு தொகுப்பு தியானம் என்பதாகும். நம் மனம் சாதாரணமாக ஒரே நேரத்தில் பல எண்ணங்களின் மேல் செல்வதால் சக்தி விரயமாகி அமைதியின்மை, பதற்றம், மன அழுத்தம் போன்றவற்றிற்கு ஆளாகிறோம். நம் ஒவ்வொருவர் உள்ளும் பாலில் நெய் போல் மறைந்திருக்கும் இறைவனை அடைய உதவும் ஒப்பில்லா மனப்பயிற்சி தியானம். நம் மனதை அமைதிப்படுத்தி நிம்மதியாக இருக்க தெரியாததினால் பல நோய்களுக்கு ஆட்பட்டு மருத்துவமனைகளில் இன்று கூட்டம் நிரம்பி வழிகிறது. பெரும்பாலான நோய்களுக்கு காரணம் மனமே என்பது உளவியல் அறிஞர்களின் கருத்து. நம் அறிவுசார் முன்னோர்கள் இன்றைய நெருக்கடியான காலகட்டத்தை முன்கூட்டியே கணித்து நம் மன நிம்மதிக்காக இயற்கையான சமயங்களையும் ரிலிஜன்ஸ் ஏற்படுத்தி ஆத்ம சாந்திக்காக பிரம்மாண்டமான ஆலயங்களையும் நிறுவி நமக்காக விட்டு சென்றுள்ளனர். தியானம் நம் இயல்பு நிலையில் நின்று சகஜானந்த நிலையில் வாழ உதவும் ஆன்மீக பயிற்சி. மூச்சை கவனித்தல், குருநாமம் உருவம் தியானம் செய்தல், மூர்த்திகள் தியானம் என தியானம் பல வகைப்படும். மன ஒருமைப்பாட்டுடன் செய்யும் எல்லாமே தியானமே. குறிப்பாக வாசியோக பயிற்சி வாசி உதித்து அடங்கும் இடமான இறைவன் இருப்பில் நம்மை இயல்பாக சேர்ப்பிக்கும்.
சமம் பிளஸ் ஆதி சமாதி, ஆதிநிலை இறைநிலை. இந்த ஆதி இறைநிலைக்கு நம்மை சமப்படுத்திக் கொள்வதே சமாதி எனப்படும். நாம் நம் ஜீவபோதத்தால் இறைநிலையிலிருந்து வழுவிவிட்டோம். அதனால் துக்கப்படுகிறோம். சமாதியில் பல வகைகள் உள்ளன. பகவான் ரமணர் சகஜ சமாதி என்ற சமாதி நிலையில் நின்றதாக சொல்லப்படுகிறது. சமாதி நிலையையே சகஜ ஆனந்த இயல்பு நிலையாக்கிக் கொள்வது அது. எண்ணங்கள் பலவானாலும் எண்ணுகின்றவன் ஒருவனே. நம் கவனம் முழுவதையும் எண்ணுகின்றவன் மேல் செலுத்தினால் எண்ணுகின்றவன் எண்ணம் இரண்டும் ஒருமைப்பட்டு ஒருமை நிலையில் நிற்பதே தியானம், சமாதி எல்லாம். எண்ணங்களற்ற அந்த ஒருமை நிலையே இறைநிலை, நம் ஆதி நிலை. தொடர்ச்சியான முறையான தியான பயிற்சி எண்ணங்கள் எழுவதை தடுத்து வாசனைகளை அழித்து அகந்தை அழிந்து நம் இயல்பான ஆத்மாவை ஒளிரச் செய்யும். சமாதி என்பது நம் இயல்பில் இல்லாதது போலவும் பெரிய ஞானிகளாலும் முனிவர்களால் மட்டுமே அடையத்தக்கது போலவும் நாம் எண்ணுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் அனுபவமாகும் நிலையும் சமாதியே. என்ன அதுதான் சமாதி என்று நமக்கு தெரியவில்லை. உணர்வும் அந்த நிலையில் இல்லை. ஞானிகள் மட்டுமல்ல, பாமரனும் சமாதி இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இயற்கையின் அமைப்பிலேயே அதை அமைத்துள்ளான் இறைவன். ஒவ்வொரு நாளும் சமாதி சுகத்தை அனுபவிக்கவே உறங்கச் செல்கிறோம். ஞானிகள் உறக்கத்தை துறந்து உள்ளத்தின் உள்ளே ஊடுருவிச் சென்று என்றும் உள்ள விழிப்பு நிலையில் தன்னை உணர்ந்து சமாதியில் நிற்க வல்லவர்கள். விழிப்போடு உறங்கும் நிலை சமாதி. எண்ணங்களே காலத்தை உண்டாக்குகின்றன. எண்ணங்களற்ற சமாதி நிலையில் இரவு பகல் பாராது அந்த நிலையில் நிற்பவர்கள் ஞானிகள். எந்த எண்ணத்துடன் ஒரு ஞானி சமாதி நிலைக்குள் நுழைகிறாரோ, சமாதி நிலையிலிருந்து வெளிவரும்போது அந்த எண்ணத்துடன் வெளிவருவார் என்று கூறப்படுகிறது. ஞானிகளுக்கு இரவேது பகலேதி? அவர்கள் காலத்தை வென்றவர்கள். பகவான் ரமணர் எல்லா காலங்களிலும் சகஜமான ஆனந்த சமாதி நிலையில் நின்றதால் அதற்கு சகஜ சமாதி எனப்பட்டது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.